ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Karuniyaa channel. Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வந்துட்டு என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னாக்கா, நம்ம சேனலில் ஆல்ரெடி நிறைய கோவிலோட வீடியோலாம் போட்டிருக்கோம். நீங்களும் பார்த்துருக்கீங்க, என்ஜாய் பண்ணியிருக்கீங்க. இதுவும் நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் இருக்க கோவிலோட பொங்கல் விழா தான் போட்டிருக்கேன். வீடியோவை தொடர்ந்து பாருங்கள், தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த கோவிலை வந்து நான் உங்களுக்கு ஆல்ரெடி வீடியோவில் போட்டிருக்கேன். மானோஜிப்பட்டி அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரியம்மன் கோவில் வளையல் திருவிழாவில் போட்டிருப்பேன். அந்த கோவிலோட பொங்கல் விழா தாங்க இது. இது வந்து மானோஜிப்பட்டியில் இருக்கிற அருள்மிகு முத்துமாரியம்மன் கோவில், அதோட துணை தெய்வமான முனியாண்டவர். இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா பொங்கல் முடிஞ்சு அஞ்சாவது நாள் இவங்க வந்து பொங்கல் இடுவாங்க. அம்மனுக்கு வந்து பொங்கல் வைப்பாங்க, முனியாண்டவருக்கு வந்து மாவிளக்கு போடுவாங்க. இந்த ஏரியா வந்துட்டு மானோஜிப்பட்டி பதினெட்டு மானோஜிப்பட்டியும் சேர்ந்து அந்த மக்கள் எல்லாமே ஒன்று கூடி இந்த விசேஷத்தை பண்ணுவாங்க. பயங்கரமாக இருக்கும். இங்கே பாருங்கள், என் குழந்தை எப்படி என்ஜாய் பண்ணுறான்ட்டு. அந்த பிங்க் கலர் கேப்பு போட்டிருக்கா பார்த்தீங்களா, அதுதான் காருணியா. இதை பார்த்த உடனே நல்லா என்ஜாய் பண்ண ஆரம்பிச்சிட்டா. முனியாண்டவர் எவ்வளோ கம்பீரமான ஒரு கடவுள் பாருங்க. ஏன் நம்ம வீட்டுக்கு வாசல்லே இருக்கிறாங்க. ரொம்ப சக்தி வாய்ந்த கடவுள். இங்கே பார்த்தீங்கன்னா எல்லாம் ரொம்ப ஒற்றுமையோடு இது வந்து செயல்படுவாங்க. இதை வந்துட்டு எடுத்து செய்வாங்க. இந்த கோவிலில் பார்க்க ரொம்ப ஆசையாக இருக்கும். பொங்கல் முடிஞ்சதுன்னா இந்த ஒரு விழா தான் வந்துட்டு எங்களுக்கு பொங்கலாகவே தெரியும். அங்கே பார்த்தீங்கன்னாக்கா வரிசையெல்லாம் எடுத்துகிட்டு வருவாங்க. இது வந்து வரிசை எடுத்துகிட்டு வராங்க சாமிக்கு. இங்கே பாருங்கள், மாலை எடுத்துகிட்டு வராங்க, வரிசை எடுத்துகிட்டு வராங்க. இது வந்து ஒரு பெரிய சிறப்பு. இது பார்க்கறதுக்காகவே எல்லாருமே வந்துட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருப்பாங்க. நானும் உங்களுக்கு வந்துட்டு வீடியோ போட்டு காட்டணும் அப்படிங்கிறதுக்காக தான் இவ்வளோ கூட்டத்துலேயும் வந்துட்டு ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணி தான் அந்த வீடியோ எடுத்தேன். இந்த மாலையை எடுத்துகிட்டு போய் இப்போ முனியாண்டவருக்கு படைப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா கலை நிகழ்ச்சி. கலை நிகழ்ச்சினாக்கா சிலம்பாட்டம், அது சம்மந்தமான மற்ற கலைஞர்கள்லாம் செஞ்சுருப்பாங்க. அதை நீங்கள் வந்து பாருங்கள். அந்த டைமில் நான் வாய்ஸ் கொடுக்கல, ஏன்னா அந்த மியூசிக்கோடு அவங்க செய்வாங்க. அது பார்க்கவே நல்லா பிரம்மாண்டமாக இருக்கும். நீங்கள் பார்த்து என்ஜாய் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக இது வரைக்கும் உள்ளதை மட்டும் நான் வந்து ஹோஸ்ட் பண்ணிகிட்ருக்கேன். பாருங்கள், முனியாண்டவருக்கு வந்துட்டு இப்போது மாலை போட போகிறாங்க.